இதுல என்னென்ன டவுட்டு? இதெல்லாம் எங்க தலைவர் சீமான் தானே. எங்க சீமா சீமான் தான்.
ஏன் எந்த இளைஞர்கள், எல்லா பள்ளி மாணவர்கள் யாரை கேட்டாலே எல்லாருமே சீமான் தான் சொல்றாங்க. என்ன காரணமா இருக்கும்?
ஏன்னா ஏழை படுற ப படுற கஷ்டவங்க படுற பசங்களுக்கெல்லாம் நல்லா உதவி செய்கிறாரு. அது இல்லாமல் நல்லா தமிழுக்காக போறாரு. நல்ல சிறந்த தலைவர்ண்ணா அவர் எங்களுக்கு தெரிஞ்சு.
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்களுக்கான ஒரு உழைப்பாளர் சீமான் அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது.
ஒரு வார்த்தை
அவ்வளவு.
எப்படின்னா ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா இந்த காலத்துல வந்து கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒ- இந்த இடத்துல நம்மளால முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்கிற ஒரே ஆள்னா நம்ம சீமான் தான். அவங்கள பத்தி தெரிஞ்சாம இருந்தா அது ரொம்ப இதுண்ணே, ரொம்ப கஷ்டம்.
இப்போ வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து இளைஞர்கள் ஓட்டெல்லாம் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சொல்றேன், சீமான் சீமான் தான், சீமான் தான், சீமான் தான், சீமான் தான். கண்டிப்பாண்ணே.
நன்றி.
நன்றிண்ணா, நன்றி நன்றி.
இது வரைக்கும் எனக்கு அரசியலுங்கிறதே வந்து பொது பொதுவாக சொல்லப்போனால் அரசியலுங்கிறது இது வரைக்கும் பிடிக்கவே பிடிக்காது. நான் முதல் முதலாக வந்து அரசியல் அப்படின்னு சொல்லி என்னோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் ப- பிரபாகரன் வந்து நான் என்னோட உயிர் அண்ணன். அதுக்கு பிறகு அவரோட தலைமையை.